என் தங்கமே, உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு கட்ட உன் அப்பன் கருப்பன் இன்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நாளை நான் சொல்கின்ற இந்த இடத்திற்கு ஒரு முறை நீ சென்று விட்டு வா. நிச்சயமாக உன்னால் நம்ப முடியாத பல விஷயங்கள் உனக்கு நடக்கும். என் குழந்தை, மனதில் தேக்கி வைத்து வெளியில் சொல்ல முடியாமல் தவிக்கின்ற பல விஷயங்கள் என்னவென்பதனை உன் அப்பன் கருப்பன் நான் நன்கு அறிவேன். உன்னுடைய இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டித்தான் உன் அப்பன் இந்த நாளில் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உன்னுடைய மனதிற்குள் மிகுந்த மனவேதனைகளை தந்து கொண்டே இருக்கின்றது. வேண்டும் என்றே உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதை அதிக அளவில் காயப்படுத்தி கொண்டிருக்கின்றது. நமக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்று இந்த வாழ்க்கை உனக்கான பல உண்மைகளை உன்னிடத்திலிருந்து மறைத்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று என் குழந்தை நீ யோசிக்கின்ற இந்த நேரம் இந்த கருப்பன் உன் சூழ்நிலைகளை புரிந்து உன்னிடத்தில் சொல்ல வேண்டிய சில உண்மைகளை சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நடப்பதை எல்லாவற்றையும் நன்மைகளுக்குத்தான் என்று எடுத்துக்கொள். உனக்கென்று உதவி செய்ய யாரும் இல்லாத பொழுது அவர்கள் இருந்தும் எந்த பலனும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். இவர்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் தக்க வைத்து கொள்ள ஒருபோதும் போராடி கொண்டிருக்காதே. உண்மையானவர்களுக்காக போராடுவதும் பொய்யானவர்களுக்காக தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் பெற நினைப்பதும் தவறான காரியம் அல்லவா? அப்படி மட்டும் நீ செய்து கொண்டிருந்தாயானால் நாளை உன்னுடைய தனித்தன்மையை நீ இழந்து விடுவாய். உனக்குள் இருக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ தொலைத்து விடுவாய். உனக்காக இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற ஒட்டுமொத்த விஷயங்களும் உன்னை விட்டு காணாமல் போய்விடும். நீ யார் என்பதே உனக்கு தெரியாமல் போய்விடும். அந்த அளவிற்கு இந்த மனிதர்களினுடைய நடவடிக்கைகள் உன்னை சுற்றி இருந்து கொண்டிருப்பதை முதலில் புரிந்து கொண்டு இனி என்ன நடந்தாலும் இதற்காக எப்பொழுதும் உன் வாழ்க்கையை மட்டும் நீ இழந்து விடாதே. தனித்து நின்றாலும் தனித்துவமாக நிற்க பழகு. என் குழந்தையே, எதையுமே உன்னால் சாதிக்க முடியும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எவ்வளவுதான் உன்னால் முடியாது முடியாது என்று சொன்னாலும் அடுத்த நொடி நீ யோசிக்க வேண்டியது ஏதோ ஒன்று உன்னால் முடியும், அதனால் தான் இவர்கள் உன்னால் முடியாது என்ற வார்த்தையை சொல்லி உன்னை மேலும் காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்.
என் குழந்தையே, நாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்க வேண்டி ஆசைப்படுகின்ற பல விஷயங்கள் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வேதனைகளையும் எண்ணி நீ கலங்காதே. உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொள். இந்த நிலையில் எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்து உனக்கு தரக்கூடிய சில விஷயங்கள் உன்னோடு உனக்கு மிகவும் அருகில் இருக்கின்ற இந்த மனிதர்களால் தான் நடத்தப்படும். யாரை வாழ்க்கையின் உச்சம் என்று நினைக்கின்றோமோ அவர்கள் உன்னை தூக்கி தரையில் வீசும் பொழுதுதான் உண்மையாகவே இந்த வாழ்க்கையில் இத்தனை காலம் நாம் எப்பேற்பட்ட ஏமாற்றத்தை சந்தித்திருக்கிறோம் என்பது உனக்கு புரிய வரும். இந்த ஏமாற்றத்தோடு தான் நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்று நினைக்கும் பொழுது அது இன்னமும் மேலும் மேலும் உனக்கு மிகுந்த மன கஷ்டத்தை கொடுத்துவிடும். இனிமேலாவது இதையெல்லாம் தெரிந்து கொள்ளும். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. உன்னை சுற்றி நான் வரும் பொழுது உனக்கு என்ன நடந்தாலும் அதையெல்லாம் எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் கண்டு என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. உனக்கு நான் கொடுக்க வேண்டி எதையெல்லாம் ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் நிச்சயமாக என்று உனக்கு கொடுத்தே தீர வேண்டும் அல்லவா? இத்தோடு எல்லாம் முடிந்து விட்டதோ என்று எண்ணி வருந்தாதே. இனிமேல் உனக்கு வரக்கூடிய அத்தனை விஷயங்களுமே நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே உன்னை சரியானபடி இந்த வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். உனக்கான பல உண்மைகளை தர வேண்டிய நேரம் அல்லவா? இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ உன் வெற்றியை நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம். எல்லா விஷயங்களையுமே நினைத்து என் குழந்தை நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு வந்திட்ட அத்தனை உண்மைகளும் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும். நிச்சயமாக உன்னை நல்லபடியாக இந்த வாழ்க்கை நல்ல நிலைமையை கொண்டு கொடுக்க வேண்டும். எதையுமே தாண்டி நம்மால் வாழ முடியும் என்பதனை முதலில் நீ நம்பு. எந்த விஷயங்களையும் கடந்து உன்னால் எதையும் பெற முடியும் என்பதனை நீ நம்பு. உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவுமே இல்லை. ஏனென்றால் உனக்கு பின்னால் நின்று உன்னை பற்றி அவதூறாக பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களால் மட்டும்தான் நீ எதையுமே பெற முடியாமல் தவித்து நிற்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். இவர்கள் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் இவர்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உன்னை மிகுந்த காயமடையச் செய்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள்.
எந்த நிலையிலும் நாம் பெற வேண்டிய ஒவ்வொரு வெற்றிக்கும் இந்த வாழ்க்கை உன்னை எப்பொழுதும் தயார்படுத்தி கொண்டிருக்கும் என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள். என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் நாம் உறுதியாக அந்த விஷயத்தின் மீது கவனம் செலுத்தினால் அதை நிச்சயமாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். கருப்பன் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு புரிகின்றதா? யாரையும் நம்பி இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய துணியாதே. யாருக்காகவும் என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் முன்னெடுத்து வைக்காதே. உனக்காக நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அது உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த வேண்டும். உன்னை தேடி வருகின்ற அத்தனையும் உனக்கு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். நீ நினைத்ததை விடவும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடத்தக்கூடிய ஒவ்வொரு அற்புதங்களும் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்லும் பொழுது என்ன நடக்கிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கவில்லை என்று சொல்லி கண் கலங்கி நிற்கின்ற நேரம், நாம் எதிர்பார்த்த இடத்திலிருந்து நமக்கு உதவி கிடைக்கவில்லை என்று சொல்லி நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரம், நீ தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? என் குழந்தையே, உனக்கு அத்தனை உண்மைகளும் சரியாக புரிய வேண்டும். உன்னை தேடி வருகின்ற அத்தனையும் உனக்கு என்னவென்று நிச்சயமாக நிறைவான பதிலை கொடுக்க வேண்டும். இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லாமும் உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதுதான் உண்மை. இனி எந்த நிலையிலும் நீ பேர அதிசயமான ஒரு சந்தோஷத்தை உணர வேண்டும். என் குழந்தையே, அதற்கு நீ செல்லக்கூடிய இடம் எதுவாக இருக்க முடியும்? என் குழந்தையே, முதலில் நான் சொல்வதை கவனமாக கேள். எந்த தெய்வத்திடம் நீ ஒரு விஷயத்தை பற்றி பேசும் பொழுது உன்னுடைய மனதில் இருக்கின்ற பாரமெல்லாம் அப்படியே குறைகின்றதோ, எந்த ஒரு தெய்வத்தின் சன்னதியில் அமரும் பொழுது உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் உன்னை விட்டு வெளியேறுகிறதோ, எந்த தெய்வத்தின் கோவிலுக்கு செல்லும் பொழுது உன்னுடைய மனது நன்மையை தரும் என்று உணர்த்துகிறதோ, உனக்கு நல்லது நடக்கும் என்று உன் மனசாட்சி உனக்கு சொல்கிறதோ, அந்த கோவிலுக்கு செல் என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். என் குழந்தையே, கருப்பன் சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? இவ்வளவு மனக்குழப்பத்தோடும் இவ்வளவு தேவையற்ற சிந்தனைகளோடும் நீ நின்று கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த சிந்தனைகளை எல்லாம் நீ உனக்குள்ளிருந்து வெளியே எடுக்க வேண்டும். இந்த சிந்தனைகளை எல்லாம் இந்த வாழ்க்கையை விட்டு நீ வெளியே தள்ளிவிட வேண்டும். அப்படியானால் அதற்கும் சேர்த்து வைத்த ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ உறுதியாக பெற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
உறுதியான எண்ணங்கள் கொண்டு நீ எல்லா விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொண்டாயானால் உன்னை தேடி வருவது எல்லாமுமே நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரிந்துவிடும். உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக சரியான புரிதலுக்குள் உன்னை கொண்டு வந்துவிடும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை சந்தோஷப்படுத்தியும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அற்புதத்தை நடத்தியும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன் அப்பன் கருப்பன் நான் சொன்னது போல இனிமேல் எந்த விஷயத்திற்காகவும் என் குழந்தை தயங்காதே. எப்பேற்பட்ட விஷயங்களுக்காகவும் என் குழந்தை நீ வருத்தப்படாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ தெய்வத்தின் சன்னதியில் அமர்ந்து விட்டாலே உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற பாரங்கள் எல்லாம் குறைந்துவிடும். உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு வெளியேறிவிடும். இனி என்ன நடந்தாலும் என் குழந்தை நீ அத்தனை விஷயங்களையும் தெளிவாக புரிந்து கொண்டாய். இந்த கருப்பனின் ஆசிகளோடு இந்த வாழ்க்கையில் அத்தனையும் பெற்றுக்கொண்டாய் என்பதனை நம்பு. உன் அப்பன் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகிறேன் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? கருப்பன் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு பேரதிசயத்தை உணர்த்த வேண்டும் அல்லவா? ஏனென்றால் என் குழந்தை தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேல் நீ எதையும் தொலைக்காமல் உனக்கான வெற்றியை உறுதியாக பெற்றுக்கொள். உனக்கான மகிழ்ச்சியை நீ நிறைவாக தெரிந்து கொள். உன்னோடு இருந்து நான் உனக்கு தருவது போல வேறு யாரும் உனக்கு நல்லதை எடுத்துச் சொல்ல மாட்டார்கள். வேண்டும் என்றே மேலும் மேலும் உனக்கு துன்பத்தை தான் இவர்கள் எல்லாம் கொடுக்க நினைப்பார்கள். அதனால் இதையெல்லாம் உணர்ந்து இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து புரிந்து நீ அதற்கு ஏற்றது போல நடந்து கொள். இனி என்னாலும் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களுக்கு என் பிள்ளை எப்பொழுதும் கட்டுப்பட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளை நீ எப்பொழுதும் புரிந்து கொண்டு மனத்தெளிவோடு நீ இருந்து கொண்டே இரு. மனமகிழ்ச்சியோடு உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் எப்பொழுதும் உன்னை நிறைவாக தெளிவுபடுத்தட்டும். மனமகிழ்ச்சியோடு நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அத்தனையும் எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உனக்குள் மிகுந்த நம்பிக்கையை கொடுக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து நீ எப்பொழுதும் பேரதிசயத்தை காண வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. கருப்பன் சொன்னது போல இந்த வாழ்க்கை என்றும் என்றென்றும் உனக்கான வெற்றியை உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மகிழ்ச்சியை நீ தேடத் தொடங்கு.
எல்லாவற்றிலும் உனக்கென நான் கொடுக்க நினைக்கின்ற பேரதிசயங்கள் இனி எந்நேரமும் உன்னை தொடர்ந்து வரட்டும். கருப்பனின் ஆசிகளோடு என் பிள்ளை வெற்றியின் உச்சத்தை நிச்சயமாக தொடட்டும். யாரெல்லாம் உன்னை ஒதுக்கினார்களோ, யாரெல்லாம் உனக்கு எதுவும் நடக்காது என்று சொன்னார்களோ, யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை பதம் பார்க்க நினைத்தார்களோ, அவர்கள் எல்லாம் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை நடத்து உன் முன்னால் வந்து நிற்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உன்னுடைய உதவி கட்டாயமாக தேவைப்படும். உன்னுடைய அன்பு அவர்களுக்கு நிச்சயமாக தேவைப்படும். உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த விஷயங்கள் அத்தனையையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள துணியும் பொழுது உனக்கு வேண்டிய விஷயங்கள் அத்தனையையும் உன்னால் உறுதியாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பு. நிறைவேறாத பல ஆசைகள் இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு நிச்சயமாக இருக்கிறது என்றால் கருப்பன் சொன்னது போல உன் மனதிற்கு ஆறுதலை கொடுக்கின்ற இந்த தெய்வத்தை தேடிச் செல். ஒருபோதும் அவர்களை விட்டு நீ விலகி விடாதே. ஒருபோதும் அவர்களை விட்டு என் குழந்தை நீ விலகிச் சென்று விடாதே. உனக்கு நடக்கின்ற அத்தனையையும் நான் நல்லபடியாக நடத்தி தருவேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருந்துவிட்டால் இனி உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். நிறைவேறாத விஷயங்கள் எல்லாம் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டிய நேரம். இனி அத்தனை உண்மைகளும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்த வேண்டிய நேரம் அல்லவா? எதற்காகவும் என் பிள்ளை எதையும் யோசித்து உன்னுடைய மனதை காயப்படுத்தி கொள்ளாதே. இனி நடப்பதையெல்லாம் உனக்கு நல்லபடியாக நான் நடத்தி தருவேன். உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நான் நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். எல்லாவற்றையும் கடந்து என் குழந்தைக்கு நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ அற்புதமாக பெற்றுக்கொள். கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கவலைகளும் தேவையில்லை. இந்த கருப்பன் நடத்துவதை எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள நீ தயக்கம் காட்டாதே. அப்பன் சொல்வதை ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை நீ பெற்றுக்கொண்டாயானால் எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். நல்லதே நடக்கட்டும் என் பிள்ளைக்கு. நீ வணங்குகின்ற தெய்வம் இந்த கருப்பனாக இருக்கும் பட்சத்தில் என்னை எந்த நிலையிலும் விட்டு விடாதே. கஷ்டம் வந்தவுடன் தெய்வத்தை மீது கோபம் கொள்ளாதே. சந்தோஷம் வந்தவுடன் தெய்வத்தை மறந்து விடாதே. இதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டாயானால் உனக்கு நல்லது நடப்பதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று இனிமேல் தெரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.